வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, தசாபுக்தி அப்படிங்கிறது பாரம்பரிய முறை அனுசரித்து தான் நீங்கள் சொல்கிறீங்களா, இல்லைனா ALP முறையில் ஏதாட்டி மாற்றம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. இந்த தசாபுக்தி அப்படிங்கிறது பிறந்த நட்சத்திரத்தை வச்சு தான் நம்ம கணக்கு அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். எல்லாருமே அப்படி தான் பண்ணுறாங்க, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒருத்தங்களுக்கு வந்து பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது உதாரணமாக கார்த்திகை நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி அவங்களுக்கு குரு தசை போகுது. அவங்களுடைய 42 45 வயசுக்கு குரு தசை எங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் குரு தசை நடக்குது. இது எல்லாருக்குமே தெரிந்தது தான். இந்த குரு தசை நம்ம ALPயில் எந்த விதமாக பயன்படுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்து ஒரு நண்பர் வந்து பிறந்த நட்சத்திரங்கிறது உங்களுக்கு மகர ராசியில் பிறந்திருக்கிறாரு. மகர ராசியில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு மீன ராசியில் தசாபுக்தி போகுது. அப்போ அவருடைய லக்னம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிம்ம லக்னமாக இருக்கக்கூடாது. சிம்ம லக்னமாகவோ துலா லக்னமாகவோ இருக்கும்போது அந்த அந்த 10 வருஷ காலம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளையும் நோயையும் ஒரு அவமானத்தையும் ஒரு தண்டனையும் தரக்கூடிய ஒரு காலமாக அமையுமானா கண்டிப்பாக அமையும். எப்போதுமே நம்ம பிறந்த லக்னத்திற்கு தான் தசாபுக்தி அப்படிங்கிறது நண்பர்கள் சொல்லுவாங்க. இதே ஒரு நண்பர் வந்து பிறந்த லக்னம்ங்கிறது மிதுன லக்னமாக இருந்து இன்னைக்கு தசாபுக்தி வந்து 10ஆம் இடத்துல நடக்கிறது, அதுவும் நீர் ராசியில இருக்குது, நீங்க வெளிநாட்டுக்கு சொல்லக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பிறந்த லக்னம் மிதுன லக்னம், தசாபுக்தி மீன ராசியில நடக்கிறது, உங்களுக்கு வந்து பிறப்பு லக்னத்திற்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்னு சொல்லுவோம். அதே லக்னத்திற்கு சிம்ம லக்னமாக ஒருத்தருக்கு இருக்குது, ஒரு 35 25லேருந்து 30 வயசுக்குள்ள இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தசாபுக்தி அவங்களுக்கு பெரும் பிரச்சனைகளை கொடுக்கும், அரசு தண்டனையே கொடுக்கும். இதே ஒரு 50லேருந்து 60 வயசுக்குள்ள Thulam லக்னம் அவங்களுக்கு அக்ஷய லக்னமாக இருக்கும்போது அதே மீன ராசியில நடக்கக்கூடிய தசாபுக்தி அப்படிங்கிறது நோயை கொடுக்கும், பரம்பரையில பிரச்சனைகளை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அந்த பூர்வீகம் நோய் சம்பந்தப்பட்டது, பெரும் பரம்பரை இழப்பு, அதே மாதிரி இந்த நிலம் சம்பந்தப்பட்டதுல பிரச்சனை அப்படிங்கிறது அவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அவங்களுக்கு லக்னத்திற்கு தான் தசாபுக்தி அப்படிங்கிறது பார்க்கணும். இன்றைய என்னுடைய லக்னம் என்னது, அந்த லக்னத்திற்கு எனக்கு தசாபுக்தி எப்படி இருக்குது, அது நல்ல பாவகங்கள்ல இருந்ததுன்னா என்னை மேம்படுத்தி விடும். அது வந்து பிரச்சனைக்குரிய பாவகங்கள்ல இருந்ததுன்னா எனக்கு என்ன கொடுத்தாலும் அங்கே திருப்திங்கிறது இருக்காது, முழுமையாக ஒரு செயலை என்னை செய்ய விடாது. சிலர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டுவாங்க, பாதியில் நிறுத்திடுவாங்க, நிலம் வாங்குவாங்க, அதை என்ன செய்யணும்னு தெரியாமல் அப்படியே போட்டுருவாங்க. கரெக்டாக அந்த 10 வருஷ காலம் அதை நம்ம பயன்படுத்த முடியாமலோ இல்லைன்னா பயன்படுத்தி அதை வந்து அனுபவிக்க தெரியலன்னு சொல்லுவாங்க தெரியுமா, கிடைச்சும் அனுபவிக்க தெரியாமல் இருப்பாங்கன்னு. அந்த மாதிரி தான் ஃபாரின்ல இருப்பாங்க, தாத்தா பாட்டி சொத்து கிடைச்சிருக்கும், நீங்கள் சொல்கிற மாதிரி தசாபுக்தி 6-8 இருக்குது, எனக்கு நிலம் கிடச்சிருச்சு, நிலம் யோகமாக இருந்து அமையுது, ஆனால் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, இந்த நிலத்தை தொடவோ இந்த நிலத்தில் அனுபவிக்கமோ இல்லைனா அதில் உட்காந்து ஒரு கிளாஸ் தண்ணியோ ஒரு காஃபியோ குடிக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இதுதான் தசாபுக்திங்கிறது உணர்த்தும். சிலருக்கு பிரச்சனையாகவே அமையும். நிலம் கிடச்சுமே அதில் கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது, அதுக்காக அலையக்கூடிய ஒரு காலமாகவே அமையும். என்னுடைய லக்னத்திற்கு என்னுடைய தசாபுக்தி எப்படி இருக்குதுன்னு பார்த்து அது செஞ்சால் போதும். பாரம்பரியத்தில் தசாபுக்தி எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இன்றைய என்னுடைய அக்ஷய லக்னத்திற்கு என்னுடைய தசாபுக்தி எந்த விதமான பலனை எனக்கு தரப்போகிறது அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம கூறுகிறோம் நண்பர்களுக்கு. நன்றி.